உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். உன்னதமான ஊடக பணியை.
அதிலும் குறிப்பாக PFO அமைப்பிடமிருந்து பெற்றார் என்றும் போலியான புகார்களை சித்தரித்து பல மாதங்களாக அவரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தது இந்த ஒன்றிய அரசு. அது மட்டுமல்ல,
இந்த பாஜகவினுடைய இந்த மோடி அரசினுடைய பத்திரிகையாளர்கள் விரோத போக்கை புரிந்து கொண்டு கண்டிக்க தொடங்கிய பிறகுதான் ஐயோ நம்ம கொஞ்சம் என்ன செஞ்சுட்டோம், உணர்ச்சிப்பட்டுட்டோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அர்னாப் கோஸ்வாமி மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு அதன் பிறகுதான் வந்துச்சு.
இன்றைக்கு வந்து பழைய காலம் மாரி கிடையாது. Nakeeran இருந்தாலும் டிஜிட்டல், சன் நியூஸா இருந்தாலும் டிஜிட்டல், புதிய தலைமுறையாக இருந்தாலும் டிஜிட்டல். நீங்க எந்த ஊடகம்னாலும் எந்த ஊடகவியலாளர்னாலும் டிஜிட்டல் தான். நீங்க எல்லாருமே digital journalist தான். நீங்க வந்து எங்களை பார்த்து பத்திரிகையாளர்கள் இல்லை அப்படின்னு சொல்றத நிறுத்துங்க.
ஆளை வச்சு அடிக்க ஆள் வந்துட்டாங்க ஆபீஸுக்கு, ஆனா ஆதரிக்க ஆள் இல்ல. அங்க உள்ள தோழர்களும் இயக்கவாதிகளும் தான் ஒரு ஆதரவா இருந்தாங்க. ஆனா நம்ம தரப்புல இருந்து ஒரு யூடியூபரா சேர்ந்தா கூட ஒரு யூடியூபராக ஒன்றிணைஞ்சு இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு கட்டும் போது ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்பட்டிருக்குது.
ஒரு பெண் பத்திரிகையாளர்கள்லாம் பெரியார் கிட்ட போகாமலா வந்தாங்கன்னு போது நம்ம ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துறோம், மிகப்பெரிய போராட்டம் நடத்துறோம். ஆனா அதுவே ஒரு படத்துல ஒரு காட்சியாவே வருது. செக்கசிவந்த வானம் படத்துல ஒரு காட்சியாவே வருது, அதை பார்த்து சிரிக்கிறோம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா கண் சிவந்த மோடி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அது கூட பரவாயில்ல, படியிலிருந்து வேக வேகமாக இறங்கி வந்து அமித்ஷா, படியிலிருந்து வேக வேகமா இறங்கி வந்தாருன்னு சொல்லிட்டு ஒண்ணு. அடுத்தது கண்ணிமைத்த அஜித் தோவால் 10 நிமிஷத்தில் பாகிஸ்தான் தரைமட்டம். ஸோ இப்படியெல்லாம் நம்ம வந்து செய்தி போட்டா நம்மளை வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளான ஜேர்னலிஸ்டா வந்து நம்ம வந்து மாத்திக்கலாம். அதே மாதிரி நம்ம அர்னாப் கோஸ்வாமி பத்தி
இப்படி எல்லா விஷயத்தையும் எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு நமக்குன்னு இப்படி ஒரு சங்கம் இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா, அவசியமான விஷயமா பாக்குறேன்.